Welcome to ANNAMAR I A S Academy. இன்றைக்கி நம்ம T N U S R B நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் செவன் தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் லிங்க் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மை காட்டுதல். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவையில் எது அரசியல் சமத்துவம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அடுத்த நாளாவது அடுத்து மூணாவது கொஸ்டின், இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பதினெட்டு. அடுத்த நாலாவது கொஸ்டின், ஜாதி, மதம், பணம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. அடுத்த அஞ்சாவது கொஸ்டின், சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்த ஆறாவது கொஸ்டின், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆர்டிக்கிள் பதினாலு. இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்த ஏழாவது கொஸ்டின், இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இரு கட்சி முறை என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இவற்றுள் எதுவும் இல்லை. அப்படின்னா ஏவும் கிடையாது, பியும் கிடையாது, சியும் கிடையாது, இவற்றுள் எதுவும் கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரண்டு கட்சிகள் அரசாங்கத்தை நடத்துவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது தப்பானது. இரண்டு உறுப்பினர் ஒரு கட்சியை நடத்துவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தப்பு. இரண்டு பெரிய அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவுமே தப்பு. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் கட்சி முறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பல கட்சி முறை. அடுத்து பத்தாவது கொஸ்டின், அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தேர்தல் ஆணையம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், அரசியல் கட்சிகள் பொதுவாக எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பொதுநலன். அரசியல் கட்சிகள் பொதுவாக எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டால் என்ன வரும்? பொதுநலன் அப்படின்னு தான் வரணும். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின், ஒரு கட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சீனா.
அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், மக்களாட்சியின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அரசியல் கட்சிகள். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், அரசியல் கட்சிகளை அங்கீகரிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தேர்தல் ஆணையம். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் ஹாஜி ஹரியத்துல்லா கீழ்கண்டவற்றுள் எதனை தொடங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பாரசி இயக்கம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, டூடு மியான். அடுத்து பதினேழாவது கொஸ்டின், நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜாமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சாந்தலர்கள். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், கீழ்காண்போரில் தீவிர தேசியவாதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பிபின் சந்திரபோஸ் சந்திரபால் சாரி பிபின் சந்திரபால். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆ அக்டோபர் பதினாறு. அடுத்து இருபதாவது கொஸ்டின், சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, முண்டா கிளர்ச்சி. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதலில் தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, திலகர். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நீல் தர்பன் நாடகம் மூலம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தீனபந்து மித்ரா. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், பாரசீக இயக்கம் எந்த ஆண்டு பராசி சாரி பராசி இயக்கம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பதினெட்டு பதினெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், இண்டிகோ கழகத்திற்காக அவுரி ஆணையம் அமைத்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், தக்கான கழகம் நடந்த ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருபத்தஞ்சுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து.
அடுத்து இருபத்தி ஆறாவது கொஷின், மனிதர்களுடன் மரபியவில் மரபணுவில் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி சிம்பான்சி. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஷின், வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்தல் தொடங்கிய காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புதிய கற்காலம். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஷின், பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதன் நேரடி முன்னோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஹோமோசெபியன்ஸ். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஷின், எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக் ஆகிய ஆகியவை அடங்கிய பகுதி டேஸ் எனப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பிறைநில பகுதி. அடுத்து ஒன்பதாவது question, Sir Robert Bruce Brut என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகிலுள்ள பல்லாவரத்தில் டேஸ் கருவிகளை முதன்முறையாக கண்டுபிடித்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பழங்கற்காலம். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஷின், எழுத்து தோன்றுவதற்கும் முந்தைய காலம் வரலாற்றுக்கு முந்தையதாகும். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்கள் மொழியை வளர்த்தெடுத்தார்கள், அழகான ஓவியங்களையும் கலைப்பொருட்களையும் உருவாக்கினார்கள். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரலாற்றுக்கு முந்தைய கால சமூக படிப்பறிவு பெற்றிருந்ததாகவும் கருதப்படுகின்றன. அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க, வரலாற்றுக்கு முந்தைய காலகட்ட பழங்காலம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான முப்பத்தொன்னுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஏ மற்றும் இதுக்கு என்னென்னா ஒன்று மற்றும் நான்கு சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், செல்ட் எனப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை புதிய கற்கால மக்கள் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பாயிண்டில். ரெண்டாவது பாயிண்ட், புதிய கற்கால கிராமம் குறித்த சான்று சென்னை மாவட்டத்தில் உள்ள பையம்பையில் பையம்பள்ளியில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட்டு, புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த பண்பாட்டு காலம் பழங்கற்காலம் எனப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது ஆப்ஷன், விலங்குகளை வளர்த்தல், பயிர் செய்தல் ஆகியவை நடந்த காலகட்டம் இடைக்கற்காலம் எனப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டாவதுக்கு ஆன்சர் என்ன ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒன்று மற்றும் சரி. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் முப்பத்தி மூணாவது கொஸ்டின் சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறைகள் டேஸ் என்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்குங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சித்திர எழுத்து. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், எகிப் எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பதப்படுத்தி பாதுகாத்த முறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மம்மியாக்கம். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், சுமேரியரின் எழுத்து முறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கியூனிஃபார்ம்.
அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஷின், ஹரப்பா மக்கள் பற்றி ஹரப்பா மக்கள் டேஸ்னு வரும், டேஸ் பற்றி அறி அறிந்திருக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குதிரை மற்றும் இரும்பு. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஷின், சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறை ஓகேங்களா முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கல சிலை டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நடனமாடும் பென்சில் பெண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஷின், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்ல, மெசபடோமியாவின் மிக பழமையான நாகரிகம் அங்கன் அங் அங்காடியர்களுடன் நாகரிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், சீனர்கள் அரோக்ளிபிக் முறையை வளர்த்தெடுத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட், யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் ஆகிய ஆறுகள் மன்னர் மன்னார் வளைகுடாவில் கலக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாபிலோனா அரசனான ஹமுராபி பெரும் சட்ட வல்லுநர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் முப்பத்தெட்டுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி என்னன்னா டி மட்டும் தான் கரெக்டு. ஓகேங்களா, டி ஆன்சர் கரெக்டு. நாலாவது பாயிண்ட் ஒன்று கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஷின், யாங்ஷி ஆறு சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், who D சீன பெருஞ்சுவரை கட்டினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து சீனர்கள் வெடிமருந்தை கண்டுபிடித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, தாவோ சத்தை ஓகேங்களா, தாவோஹி சத்தை ஓகேங்களா நிறுவியவர் மென்சியஸ் என்று சீன மரபு கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மூன்று மற்றும் சரி. அடுத்து நாற்பதாவது கொஷின், பின் வருவனவற்றுள் மெசபடோமியாவை சேர்ந்த நான்கு நாகரிகங்களின் சரியான காலவரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுமேரியர்கள், அங்காடியர்கள், பாபிலோனியர்கள், ஹரிஷ் ஹரிஷ் ஹரிஷியர்கள். ஓகேங்களா. அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கொஷின், நிரந்தரம் என்ற சொல்லின் பொருளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காலம் முழுமையும். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஷின், வைப்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நிலப்பகுதி. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஷின், மொழிக்குரிய ஒழுங்குமுறை அப்படின்னா என்ன, என் டேஸ் எனப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மரபு. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஷின், மனிதன் மொழியை நிலைபெறச் செய்ய எதை உருவாக்கினான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, எழுத்து. அடுத்து நாற்பத்தி அஞ்சாவது கொஷின், தமிழில் சொல் என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நெல். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஷின், மொழி என்பதற்கு டேஸ் என்ற பொருள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சொல். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஷின், மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொழி எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். அடுத்து நாற்பத்தி எட்டாவது, காங்கே நாடு கொங்கு மண்டலத்தின் டேஷ் நாடுகளில் ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இருபத்தி நான்கு. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வினைச்சொல். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், உலக ஓசோன் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, செப்டம்பர் பதினாறு. உலக ஓசோன் நாள் எது? செப்டம்பர் பதினாறு, ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஏபிஜே அப்துல் கலாம். அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஷ் நாட்களாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இருபத்தி ஏழு நாட்கள். அடுத்து ஐம்பத்தி மூணு கொஸ்டின், இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அருகில் நிலவு இருந்தால் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து நிலவானது டேஷ் நட்சத்திரத்துக்கு அருகில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அஸ்வினி. அடுத்து ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், டேஷ் தொலைநோக்கியை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, இது என்ன கொஸ்டினா தொலைநோக்கியை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஹான் லிப்ரஸே அவர் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ஐம்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், அநேகா இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஷ் என்று பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சுருள் விண்மீன் திரள். அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், டேஷ் துணைக்கோளை நிறுவிய நிறுவியவுடன் இஸ்ரோ ஃபோர் டன் எடையுடைய துணைக்கோளை ஏவும் திறன் பெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஜி ஷாட் பத்தொம்போது. ஓகேங்களா, இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், கலாம் சாட் என்பது எத்தனை கிராம் மட்டுமே கொண்ட உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அறுபத்தி நான்கு. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் எது வான்பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இவை அனைத்தும். சூரியன், சந்திரன், விண்மீன் இது எல்லாமே சேர்ந்தனால இவை அனைத்தும் கரெக்டு. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் நான் இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆன்சர் ஆப்ஷன் பி செவ்வாய். இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்து அறுபதாவது கொஸ்டின், சந்திராயன் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டு. அடுத்து அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செவ்வாய். அடுத்து அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ராக்கெட்டில் பயன்படுத்தும் தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நியூட்டனின் மூன்றாம் விதி.
அடுத்து அறுபத்தி மூணாவது கொஷின், கிரையோஜெனிக் எரிபொருள் டேஷ் வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், மிக குறைந்த இம்பார்ட்டண்டான கொஷின் இது. அடுத்து அறுபத்தி நாலாவது கொஷின், நாசாவின் டேஷ் திட்டம் முதன் முதலில் மனிதன்களை நிலவுக்கு அனுப்பியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அப்போலோ எயிட். அடுத்து அறுபத்தி அஞ்சாவது கொஷின், சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். அடுத்த அறுபத்தி ஆறாவது கொஷின் அறுபத்தி ஆறாவது கொஷின், இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புதன். அடுத்து அறுபத்தி ஏழாவது கொஷின், செரஸ் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சிறுகோள். அடுத்து அறுபத்தி எட்டாவது கொஷின், ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட எட்டு மடங்கு அதிகமெனில் கோளின் கோள் ஏவின் தூரம் கோள் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு அதிகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறுபத்தெட்டுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நான்கு மடங்கு. அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது கொஷின், டேஷ் ஆண்டுகளுக்கு முன் பெருவெடிப்பு எப்போ ஏற்பட்டது? வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்போ வந்து பெருவெடிப்பு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பதிமூணு புள்ளி ஏழு பில்லியன். ஓகேங்களா. அடுத்து எழுபதாவது கொஷின், நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி மேலே எழும்புவது போல அதன் அளவு எழும்பும் போது அதன் அளவு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அதிகரிக்கும். அடுத்து எழுபத்தி ஒன்றாவது கொஷின், வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த டேஷ் காரணமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா குறைந்த அடர்த்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கொஷின், அழுத்த சமையல் கலனின் அதாவது ப்ரெஷர் குக்கரில் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுபத்தி ரெண்டுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அதிகரிக்கப்பட்ட அழுத்தம் கொதிநிலையை உயர்த்துகிறது. அடுத்து எழுபத்தி மூணாவது கொஷின், நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைக்கப்ப அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ்நோக்கி அழுத்தப்படுகிறது. பாட்டில் கீழ்நோக்கி தள்ளப்படும் போது அதன் அடிப்பகுதியில் செயல்படும் விசையானது அதிகரிக்கிறது அதிகரிக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்கிறது.
அடுத்து எழுபத்தி நாலாவது கொஸ்டின், உருளையின் உள்ளே இருக்கும் நகரும் தட்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பிஸ்டன். அடுத்து எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், காற்றாடி சுற்றுவதன் மூலம் உந்து விசையை செலுத்தும் அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உந்தி. அடுத்து எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், திரவங்களை உள்ளே செலுத்தவும் வெளியே எடுக்கவும் பயன்படும் பிளாஸ்டிக் அல்லது கண்ணாடியால் செய்யப்பட்ட கருவி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சிரஞ்ச். அடுத்து எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், நீரில் மிதக்கக்கூடிய பெரிய பனிக்கட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பனிப்பாறை. அடுத்து எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், இதுவரையில் எத்தனை கதிரியக்க பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுபத்தெட்டுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இருபத்தி ஒன்பது. அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், லேசான இரண்டு அணுவின் உட்கருக்கள் இணைவதை எவ்வாறு அழைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி அணுக்கரு இணைவு. அடுத்து எண்பதாவது கொஸ்டின், மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏ மற்றும் இ சரின்னு சொல்லியிருக்காங்க. ஏ மற்றும் ஏன்னா இது வந்து ஏ வந்து சி, ஓகேங்களா? ஏ அண்ட் இனா ஏவும் சியும் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. தூண்டப்பட்ட கதிரியக்கம் அப்புறம் செயற்கை கதிரியக்கம். அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின், கதிரியக்கத்தின் அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இவை அனைத்தும் ரான்ஜன் டு கியூரி பெக்ரோல் இதெல்லாமே கதிரியக்கத்தின் அலகு மூணுமே. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், செயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிற பாருங்க. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஐரின் கியூரி. அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறையெண் மாறாமல் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இரண்டு மற்றும் மூன்று சரி. அடுத்து எண்பத்தி நாலாவது கொஸ்டின், புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்புகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ரேடியோ ரேடியா கோபால்ட். அடுத்து எண்பத்தஞ்சாவது கொஸ்டின், காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மரபியல் குறை குறைபாடுகளை உண்டாக்கும். காமா கதிர்கள் என்ன என்னத்தை உண்டாக்கும்னா மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், காமா கதிரியக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உரைகள் பயன்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காரியம். அடுத்து எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த கூற்று கூற்றுகள் சரியானவை ஓகேங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மூன்று மற்றும் நான்கு சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கூற்று என்னன்னா ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னன்னா காமா கதிர்கள் ஊடுருவும் திறன் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எண்பத்தி எட்டாவது கொஷின், புரோட்டான் புரோட்டான் தொடர் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அணுக்கரு இணைவு. அடுத்து எண்பதாவது கொஷின், அணுக்கரு சிதைவு வினையில் ஆறு இன்ட்டு பன்னெண்டு ஆல்ஃபா சிதைவு இசட் ஒய்ஏ எனில் ஏ மற்றும் இசட்டின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எட்டு கமா நாலு. அடுத்து தொண்ணூறாவது கொஷின், காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கல்பாக்கம்.